டிடி தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிரான தீர்மானங்களும் கண்டனங்களும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கு பாரதிய ஜனதா கட்சி கடுமையான எதிர்ப்பை முன்வைத்திருக்கிறது. மத்திய அமைச்சர் எல் முருகன் உட்பட பலர் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறாங்க. யூபி அரசு கொடுக்காத நிதியை என்டிஏ அரசு தமிழ்நாட்டிற்கு இதுவரை ஒதுக்கி இருக்கிறது அப்படின்னு பழைய பட்டியல்களையே அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இதான் இந்த விவாதத்தினுடைய கருப்பொருளாக மாறி இருக்கிறது. மத்திய அரசை மீண்டும் விமர்சிக்கும் திமுக பொதுக்குழு தீர்மானமும் கண்டனங்களும். மூன்று கருத்துரையாளர்களோடு இன்று விவாதத்தில் நம்ம பயணிக்கிறோம். காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன், அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன், பத்திரிகையாளர் திரு KKR Adithan மூவரையும் வரவேற்று விவாதத்தில் பயணிக்கிறேன். ஆதித்யன் சார், திமுகவுடைய பொதுக்குழு தீர்மானம், அதுல எழுந்திருக்கிற கண்டனம் உங்களுக்கு தெரியும். டெல்லியில் நடைபெற்ற அது மிகப்பெரிய அளவான போர். அந்த போர்ல இந்தியா தங்களுடைய இராணுவத்தை பயன்படுத்தி மிக முக்கியமான நகர்வுகள் எல்லாம் செஞ்சது. அதுக்கெல்லாம் பாராட்டி எந்த தீர்மானமும் நிறைவேற்றப்படவில்லை. ஆனா மத்திய அரசை கடுமையா மீண்டும் மீண்டும் விமர்சிக்கிறது மூலமா மீண்டும் உதயநிதி அவர்களுக்கான ஒரு ஸ்பேஸை உருவாக்கி கொடுக்குறாங்க அப்படின்னு பாஜக விமர்சித்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா உதயநிதி தான் எதிர்காலம், திமுகவுடைய எதிர்காலம் அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காகவே ஒரு பொதுக்குழு நடத்தி இருக்கிறாங்கன்னு அமைச்சர் எல் முருகன் விமர்சிக்கிறார்.
அதாவது திமுக பொறுத்தவரையில உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போங்கிறது தான் அவங்க அடிப்படை கொள்கை. நீங்க பாகிஸ்தான் நம்ம சண்டை பத்தி சொல்றீங்க, ஆனா அவங்க டீம் கனிமொழி எம்பி தலைமையில ஒரு டீம் வெற்றிகரமா பல நாடுகளுக்கு சென்று வந்திருக்கு. இன்னைக்கு கூட அவங்ககிட்ட ஸ்பெயின்ல சொல்லும் போது உங்கள் நாட்டின் தேசிய மொழி என்னன்னு கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை எங்க நாட்டின் மொழின்னு சொல்லி கைத்தட்டல் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி அவங்க அந்த அரசியல், அதாவது அரசு ரீதியாக திமுக ஆட்சி மத்திய அரசுக்கு ஒரு சுமூகமான போக்கை தான் வச்சுட்டு இருக்காங்க. பெரும்பாலும் பல விஷயங்கள் அப்படி வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வந்து 2026 தேர்தல் ஆண்டு, இந்த டைம்ல நமக்கு வந்து வெற்றி தான் ஒரு குறிக்கோளுங்கும் போது தமிழ்நாட்டில் எப்போவுமே மத்திய அரசு உள்ள ஆட்சியை அல்ல மத்திய அரசை ஆளும் கட்சியை எதிர்ப்பது தான் ஒரு அரசியலாக கட்டமைப்பு வச்சிருக்காங்க. அதை வந்து திமுக வந்து தொடர்ந்து அதை தான் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அண்ணா திமுக தலைமையில தான் கூட என்டிஏ கூட்டணி ஆட்சி கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கு. இருந்தா கூட இவங்க அண்ணா திமுகவை குறிவைப்பதற்கு கூட இல்லாம பாரதிய ஜனதாவை தான் குறி வச்சு பேசுறாங்க. அவங்க அந்த டெல்லி படையெடுப்புக்கு அஞ்ச மாட்டோம், தமிழ்நாடு போராடணும்னு வெறும் அங்கேருந்து ஏதோ படையெடுத்து வரமா அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை தான் பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து காரணம் வந்து ஏற்கனவே அண்ணாமலை அவர் பதவி விலகும் போது தமிழ்நாட்டில் 5 மண்டலமா பிரிச்சு சவுத்துல வந்து எவ்வளோ வீக்கா இருக்கு, எவ்வளோ எந்த கட்சி வீக்கா இருக்குன்னு ஒரு பட்டியல் போட்டு கொடுத்து போனார். அதை திமுக பிடிச்சுக்கிட்டு தென் மாவட்டத்தை பலப்படுத்துறாங்க. ஏன்னா கடந்த தேர்தலில் அண்ணா தினகரனுடைய கட்சியினால கிட்டத்தட்ட 20 இடங்களுக்கு மேல சில குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்துல திமுக ஜெயிக்க முடிந்தது. இப்போ தினகரன் இந்த பக்கம் வந்துட்டாரு. தென் மாவட்டத்தை சேர்ந்த முக்கியமான சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் பாஜக தலைவராக மாறியிருக்காரு. சங் பரிவார அமைப்புகளும் தென் மாவட்டத்தை அதிகமா தீவிரமா வேலை செய்யணும். இன்னைக்கு வர்ற இருக்க முருக பக்தர் மாநாடு அதெல்லாம் நடத்துறாங்க. இந்த காலகட்டத்தினால்தான் மதுரையில மாநாடை போட்டு மத்திய அரசு கடுமையா ஒரு எதிர்ப்பு குரலை எழுப்புறதுக்காக திமுக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்க தேர்தலெல்லாம் கட்டமைப்பெல்லாம் அடுத்த வருஷமே முடிச்சிட்டோம் அப்படிலாம் சொன்னா கூட இதுல பாகிஸ்தானை பத்தி இதுல அவங்க சொல்லவே இல்லை. காரணம் வந்து அது கவர்மெண்ட் டு கவர்மெண்ட்ங்கிறனால அதை அப்படியே விட்டாங்க. அவங்க இதுல ப்ரொஜெக்ட் பண்ற நோக்கம் வந்து ஒரு தனி தீர்மானமே எதிர்கால நட்சத்திரம் வந்து உதயநிதியை ப்ரொஜெக்ட் பண்றது தான் அவங்க அடுத்த எலெக்ஷனுக்காக பண்ற மாதிரி தெரியுது. அதனால அதை மட்டும் பண்ணிட்டு தேர்தல் ஆண்டுங்கிற மாதிரி அதை முடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான்.
சரி, திரு முருகன் சார், மத்திய அரசை கண்டித்து திமுக நிறைவேற்றி இருக்கிற அந்த தீர்மானங்களை எப்படி பாக்குறீங்க? இந்த நேரத்தில் இதெல்லாம் தேவையா?
எல்லோருக்கும் வணக்கம். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசு என்பது நீங்கள் இங்கே உள்ள அண்ணா திமுக மீது குறை சொல்லி பல தீர்மானங்களை போடுவது என்பது பெரிய விஷயமாக தெரியவில்லை. ஏனென்றால் அவர்கள் எதிர்கட்சி, ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்களை எதிர்கட்சியாக இருப்பவர்கள் இங்கே உள்ள குற்றம் குறைகளை எல்லாம் சொல்லி பேசுவது என்பது இயற்கை. ஆனால் எதிர்கட்சி செய்கிற விமர்சனத்தை அவங்க கடுமையாக எடுத்துக்கொள்ளாமல் எந்த அரசு ஆட்சியில் இருந்தாலும் அதிலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, சாலைகள் அமைப்பது, பாலங்கள் அமைப்பது, விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், இதை பற்றி தான் திமுகவும் அதிமுகவும் மாற்றி மாற்றி விமர்சனம் செய்து கொள்ள முடியும். ஆனால் கொள்கை ரீதியான எதிர்ப்பை காட்டுவதுதான் திமுகவினுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கிறது. அவனுடைய கொள்கை பூர்வமான எல்லாமே பிஜேபியை கண்டிப்பதன் மூலமாக தான் தனக்கு மக்களுடைய ஆதரவு நிறைய கிடைக்கும் என்று திமுக எப்பொழுதும் நம்புகிறது. அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறது. நீங்க திமுக சொல்லக்கூடிய எல்லா விஷயத்திலையும் அண்ணா திமுக முரண்பட்டு நிற்க முடியாது. இப்ப இருமொழி கொள்கையா மூன்று மொழி கொள்கையான்னு கேட்டா அண்ணா திமுக இருமொழி கொள்கையை தான் சொல்லுவோம்.
வக்ஃபு சட்டத்தை பத்தி கேட்டீங்கன்னா அதுவும் திமுகவினுடைய கொள்கை தான் அண்ணா திமுக சொல்ல முடியும், அதை மாற்ற முடியாது. அது மாதிரி தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய நிதிகளை மத்திய அரசு சிலதுல நிறுத்தி வச்சிருக்குன்னு சொன்னா அந்த குற்றச்சாட்டுக்கும் அதிமுக அதை மறுக்க முடியாது. இப்படி பல விஷயங்கள்ல நீங்க வந்து என்னென்ன சொன்னாலும் நீங்க அதை வந்து அதிமுக அரசு திமுகவினுடைய கொள்கையோடு உடன்பட்டு போகக்கூடிய ஒரு நிலைதான் இங்க இருக்கிறது.
முருகையன் சார்,
ஆனால்தான் மத்திய அரசாங்கத்தை
2004ல இருந்து 2014 வரைக்கும் யூபி அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு கொடுத்த நிதி பகிர்வு 2014ல இருந்து 2024 வரை வைத்துக் கொள்வோம். 2025 என்டிஏ கொடுத்த நிதி பகிர்வு கம்பேரிட்டிவா எப்படி பாக்குறீங்க?
சார் நீங்க இல்ல நீங்க 2004 அன்றைய பொருளாதாரத்தினுடைய மதிப்பு என்ன, இன்றைக்கு உள்ள பொருளாதார நிலைப்பு என்ன?
அதிகம்
அன்றைக்கு வந்து 54 ரூபா ஒரு டாலர் உடைய மதிப்பு, இன்னைக்கு வந்து 100 ரூபா இல்லைங்களா? அன்னைக்கு 100 ரூபா கொடுத்ததுல நீங்க இல்ல நீங்க பர்சன்டேஜ் சொல்லுங்க.
சார், நீங்க பெர்சன்டேஜ்ல சொல்லுங்க. நான் நிதி நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க பர்சன்டேஜ்ல நீங்க யூபிஏ அரசு கொடுத்ததை விட நாங்கள் இத்தனை சதவிகிதம் அதிகமாக தமிழகத்துக்கு நிதி உதவி செய்திருக்கிறோம், நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறோம் என்று சொல்லுங்கள், நான் அதை ஏற்கிறேன்.
இல்ல
ஆனால் நான் தொகை ஒதுக்கி இருக்கிறோம், தொகை ஒதுக்கி இருக்கிறோம் என்றுதான் பேசுகிறார்கள். அன்றைய பொருளாதார நிலை வேறு, இன்றைய பொருளாதார நிலை வேறு.
சரி,
அன்றைக்கு ஆமா
நீங்க சதவீதத்திலேயே அத சொல்லுங்க, அடிங்க. இல்ல இல்ல நாங்க காங்கிரஸ் அரசாங்கம் நடக்கும் போது இப்போது இருக்கக்கூடியதை விட அதிகப்படியான சதவீதத்துல நிதி ஒதுக்கி இருந்தோம் அப்படிங்கிறத நீங்க சொல்லலாம்.
ஆமா ஆமா, நீங்க காங்கிரஸ் ஒதுக்கிய நிதி பங்கீடு சதவீதம் என்பது நம்ம வந்து இப்ப இருக்கிறத விட ஒன்னும் குறைஞ்சு போயிடல, நிறைய தான் இருந்தது. இன்னும் சொல்ல போனா நீங்க வந்து இந்த சாலை போக்கு
இல்ல, அப்படி எந்த இடத்துலயும் திமுக அரசாங்கம் சொல்லலையே. பாஜக அரசாங்கத்தை விமர்சிக்கக்கூடிய திமுக ஏதாவது புள்ளியில காங்கிரஸ் யூபி அரசாங்கம் எங்களுக்கு நிறைய நிதியை ஒதுக்குறாங்க, நிறைய நிதி பகிர்வு கொடுத்தாங்க, நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்களா?
சார் நீங்க
கொடுத்தாங்களா இல்லையா? அது சொல்லுங்க.
இல்ல
காங்கிரஸை பாராட்டினாங்களா இல்லையா?
திமுகவோ அண்ணா திமுகவோ தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கும் பொழுது மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் அரசு வந்து எங்களுக்கு சரியாக நீங்க வந்து கல்வி நிதியோ அல்லது மற்ற சுகாதாரத்திலேயோ எந்த துறையிலாவது நிதி கொடுக்காமல் இன்றைக்கு தள்ளாடி கொண்டிருக்கிறது மத்திய அரசு என்று எப்பொழுதாவது குற்றம் சாட்டி இருக்கிறதா?
சரி சார், சரி நான் சொல்றேன், நவோதயா பள்ளிகளை தமிழ்நாடு ஏற்கல, அதுக்கு காம்பன்சேஷனுக்கு நீங்க என்ன கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க.
அது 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 கொள்கை ரீதியானது.
இல்ல அதுக்கு நீங்க இல்ல அதுக்கு காம்பன்சேஷனுக்கு நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன ஒதுக்குனீங்க
நவோதயா பள்ளி என்பது சார், அது அந்த காலத்துல இருந்த நவோதயா பள்ளி நாங்க தான் கொண்டு வந்தோம்.
சார்? நீங்க கொண்டு வந்தீங்க, வேண்டாம் சொன்னாங்கல்ல, அதுக்கு காம்பன்சேஷனுக்கு என்ன கொடுத்தீங்க?
அதே நாங்க சார் அந்த நவோதயா பள்ளி தமிழ்நாட்டுல வந்து எந்த ஆமா அது கொடுக்க முடியாது சார்.
ஏன் கொடுக்க முடியாது?
இப்ப என்ன சொல்றீங்க சார்?
ஏன் கொடுக்க முடியாது சார்?
இப்ப நீங்க பிஎம்சி சார், நீங்க இப்ப இல்ல இல்ல இப்ப நீங்க பிஎம்சி கொண்டு வரீங்க, அதை நான் ஏத்துக்கிறேன்னு சொன்னா அதுக்கு மாற்று நிதி கொடுக்குறீங்களா நீங்க?
ஒரு திட்டம் மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய ஆமா, நிதி கிடையாதுங்கிறாங்க. அப்ப நீங்களும் நவோதயா ஏத்துக்கலைன்னா நீங்க நிதி கொடுக்க மாட்டீங்க.
ஆமா, அதே மாதிரிதான் நவோதயா நாங்க ஏத்துக்கிறோம் சார்.
எஸ், இதே காங்கிரஸ் ஃபாலோ பண்ண அதே விஷயத்த பாஜக ஃபாலோ பண்ணும் போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
சார் ஆமா ஆமா, அது நிச்சயமாக சார்.
அப்ப
மத்தியில காங்கிரஸோ பிஜேபியோ எந்த அரசு இருந்தாலும் சில கருத்து வேறுபாடுகள் தமிழகத்திற்கும் மத்திய அரசுக்கும் வருவது இயற்கை.
சார், இது கொள்கை சார். மத்திய அரசு ஒரு ஸ்கீமை கொண்டு வரும்போது அந்த ஸ்கீமை அக்செப்ட் பண்ணலைன்னா அதுக்கான நிதி வராது.
ஆமா ஆமா, கேட்கலையே.
நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, நவோதயா பள்ளிகளை ஏத்துக்கல, அதனால அதுக்கான நிதியா கொடுக்கல அப்படின்னு நீங்களே ஒத்துக்கிட்டீங்க.
இல்ல சார், நான் ஒத்துக்கிட்டேன் சார்.
அதே போல் அது மத்திய அரசு கொள்கை முடிவு சார்.
இல்ல இல்ல இல்ல, இப்ப கூட சார் சார் நீங்க கொஞ்சம் நான் விளக்கம் சொல்றேன்.
ஆனா நீங்க பாஜக விமர்சிக்கிறீங்களே, சொல்லுங்க.
தமிழக முதல்வர் சொல்லுவது பிஎம்சியை தமிழக அரசு எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் அதற்கு கொடுக்கக்கூடிய நிதி 2000 கோடியா இருக்கட்டும் 10,000 கோடியா இருக்கட்டும் எங்களுக்கு தேவையில்லைன்ட்டாங்க.
சரி சார், முருகையன் சார், முருகையன் சார், அததான் நானும் கேக்குறேன்.
நாங்க கேட்பது ஏற்கனவே இருந்த சார் எஸ்எஸ்ஐ
நவோதயா பள்ளிகளை தமிழ்நாடு ஏத்துக்கல, காம்பன்சேஷனுக்கு நீங்க என்ன கொடுத்தீங்கன்னு கேக்குறேன்.
ஏத்துக்கல சார், முடிஞ்சு போச்சு சார். சார் நான் கொடுக்கல சார், நவோதயா பள்ளி நாங்க ஏத்துக்கல, கொடுக்கல.
ஏன் கொடுக்கல?
அது மாதிரி நீங்க பிஎம்சி நாங்க ஏத்துக்கல, நீ கொடுக்க வேண்டாம், நாங்க தான் கொடுக்க வேணாங்கிறவ சார்.
ஏன் கொடுக்கல? அதான் அப்ப கொடுக்க வேண்டாங்கிறீங்க காங்கிரஸ். அது போதும், அது போதும்.
அது ஏற்கனவே கொடுக்க வேண்டாம் சார்.
காங்கிரஸ் வலியுறுத்துது பிஎம்சி ஏத்துக்கலைன்னா தமிழ்நாட்டுக்கு நிதி வேண்டான்னு.
சார் நீங்க இல்ல முழுமையா சொல்ல விடுங்க. இல்ல இல்ல இல்ல, தமிழ்நாடு அரசு ஏற்கனவே சொல்லிவிட்டது.
சரி, நான் வெங்கடேசன் போறேன்
இந்த பாருங்க, பிஎம்சியை நாங்கள் ஏற்க முடியாது, அதனால் 10,000 கோடி வந்தாலும் எங்களுக்கு தேவையில்லை.
சார். காங்கிரஸ்ல இருந்து கருத்தை கேக்குறேன் நானு.
ஆனால் சார் நான் முன்னாடி சொல்றேன் சார், எஸ்எஸ்ஐ திட்டம் என்பது ஏற்கனவே இருக்க திட்டம். அந்த திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட 2052 கோடி ஏன் இதுவரைக்கும் கொடுக்கறங்கிறது தான் கேள்வி. நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் அதுதான் அவங்க வற்புறுத்தி சொல்லிட்டு வந்தாரு. அதனால வந்து நீங்க எது
நவோதயா எந்த ஸ்கீம்ல கொண்டு வந்தாங்க சார்? நவோதயா பள்ளிகள் எந்த ஸ்கீம்ல கொண்டு வந்தாங்க?
அது சார் மத்திய அரசாங்கம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான திட்டம் சார். அது தமிழ்நாடு சார்.
எல்லா மாநிலங்களும் பயன்பட்டுச்சா?
இப்போ நீங்க அதுதான் தமிழ்நாடு ஒரு மாறுபட்ட மாநிலம் எல்லா வகையிலும்.
எல்லா மாநிலங்களும் பயன்பட்டுச்சா?
இருமொழி கொள்கை, இப்ப இருமொழி கொள்கை எந்த மாநிலம் கடைபிடிக்குது?
சரி, அப்ப இந்த மாநிலம் ஏற்ற கல்விக் கொள்கைக்கு நீங்க அதிக நிதி ஒதுக்கி இருக்கணுமான்னு கேக்குறேன்.
ஆமா ஆமா, இல்ல இல்ல, கல்வி சார், கல்வி கொள்கையிலே மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கையை நாங்கள் இருக்கும் போதும் இந்த அரசு ஏற்கவில்லை.
அதை ஒத்துக்கிறீங்களா காங்கிரஸ்?
இவர்கள் வந்து பிஜேபி வந்த பிறகும் ஏற்கவில்லை.
அதான் கேட்டேன், அதான் கேட்டேன். அதான் அதான்.
அவர்தான் ஏன் தெரியுமா? அதன் மூலமாக இந்தி திணிப்பு வரும் என்பதை ஏற்கிறார்கள்.
சரி சரி, ஓகே, சரி, அந்த புள்ளியில தான் பேசுறேன்.
இந்தி திணிப்பை நாங்கள் எந்த ரூபத்தில் வந்தாலும், அது காங்கிரஸ் கொண்டு வந்தாலும் பிஜேபி கொண்டு வந்தாலும் எங்களால் ஏற்க முடியாது என்பது திமுகவினுடைய கொள்கை.
சரி வெங்கடேஷ், வெங்கடேசன்,
அவர் கொள்கையில நிலையாக நிற்கிறார்கள், அவ்வளவுதான்.
சரி வெங்கடேசன், திமுக பொதுக்குழு என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, மத்திய அரசு எந்தெந்த புள்ளிகள்ல எல்லாம் தமிழ்நாட்டை வஞ்சித்து இருக்கிறது அதை மட்டும் தான் பட்டியலிடுறாங்க. அதுல ஏதாவது பிரச்சனை இருக்குதா?
முதல்ல வந்து திமுக வந்து மதுரையில வந்து ஏன் இந்த பொதுக்குழு கூட்டினாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்தணும். ஃபர்ஸ்ட் மதுரைக்கிட்டே வந்து மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் போகாம இருந்தாரு. இப்போ மு க அழகிரியுடைய மகன் வந்து உடம்பு சரியில்லாமல் இல்லாதப்போ ஒரு நட்புணர்வு ஏற்பட்டு பிறகு மதுரை பக்கம் மறுபடியும் மாண்புமிகு முதலமைச்சர் செல்கிறார் அப்படின்ற ஒரு காரணம் ஒன்று. ரெண்டாவது வந்து டங்ஷன்ல நம்ம மிகப்பெரிய லெவல்ல அந்த திட்டத்தை கொண்டு வராம நம்ம வந்து கிஷன் ரெட்டியை கொண்டு வந்து அவங்க மிகப்பெரிய லெவலில் மக்கள் கூட்டத்தை கூட்டினதை பார்த்து திமுக பயந்தது. திருப்பரங்குன்ற விஷயத்திலையும் நம்ம மிகப்பெரிய ஒரு எழுச்சி அங்கே கொண்டு வந்தோம். இப்போ முருக மாநாடு இப்போ 20ஆம் தேதி மேல் நடக்க போகுது, அதற்கு ஒரு எழுச்சியை கொண்டு வரதெல்லாம் பார்த்த உடனே மதுரை மக்களிடம் வந்து மிகப்பெரிய லெவல்ல பிஜேபி வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பயத்துக்கு தான் எப்பொழுதுமே அண்ணா அறிவாலயத்தில் நடக்கிற பொதுக்குழு இப்ப மதுரைக்கு பல ஆண்டுகள் கழித்து மாற்றப்பட்டிருக்கிறது.
சரி
இது ஒரு செய்தி. அவங்க கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் பாருங்க. அவங்க வந்து நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி எதிர்த்து போடப்பட்ட தீர்மானங்கள் எல்லாம் பாருங்க. இவங்க 16 ஆண்டு காலம் வந்து காங்கிரசுடன் கைகோர்த்து இருந்துவிட்டு அப்பொழுது கொண்டு வந்த திட்டத்தை தான் இப்பொழுது வந்து எதிர்க்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தை போடுறாங்க.
என்ன?
கச்சத்தீவு எதிர்ப்புன்றாங்க, கல்வியே மாநில பட்டியலுக்கு கொண்டு வாங்கன்றாங்க. இதெல்லாம் வந்து பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்து செஞ்சதா? இதெல்லாம் யார் கொண்டு வந்தது? மத்திய அரசு அன்னைக்கு கொண்டு வந்ததுல. அப்ப காங்கிரஸ் கூட திமுக அங்க வலித்தது.
இல்ல, மத்திய நிதி ஆணையம் சொன்ன 41% அப்படிங்கிற நிதி பகிர்வை 33.1% தான் வழங்குறாங்க.
அங்க ஆமா
அது 50% உயர்த்தணும். மத்திய நிதி ஆணையம் சொன்னதை விடவும் குறைவா மத்திய அரசு ஒதுக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறாங்க.
ஏங்க, நாங்க கேட்கறது மத்திய நிதி ஒதுக்குறது நிதி ஆயோக் தான் ஒதுக்க போகுது. அதுக்கும் வந்து மத்திய அரசுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது.
இல்ல இல்ல, பிரதமர் தான் அதுக்கு தலைவர்.
அவங்க இருங்க இருங்க இருங்க, பிரதமர் தான் தலைவர். ஆனா ஒரு நிலை தலைவரா இருக்கவர் நிதி ஆயோக்கோட தலைவர் தான்.
அப்புறம் என்ன சம்பந்தம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க?
அவங்க தான் ஒதுக்குவாங்க. ஒரு மாநிலத்தினுடைய பாப்புலேஷன் வைத்து, ஏற்றுமதி இறக்குமதி வைத்து, அங்க இருக்க விவசாயம் வைத்து, அங்க இருக்கக்கூடிய கல்வி அறிவை வைத்து அவங்க ஒதுக்குவாங்க. அது தனி கதை. அது நாங்க கேட்கறது, நீங்கள் வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் வந்து 11 வருடங்கள்ல வந்து 10 லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க. அவர் பர்சன்டேஜ் சொல்ல மாட்டேன்ட்டார் முருகன் சார்.
நீங்க சொல்லுங்க
10 லட்சம் கோடினா 3 டைம் ஹையஸ்ட்.
சார், எங்க இதுல என்ன பர்சன்டேஜ் உங்க என்ன நீங்க சொல்லுங்க சார்.
அவங்க கொடுத்ததை விட 3 டைம் ஹையஸ்ட் எவ்வளவு? 3 லட்சம் கொடுத்துருக்கீங்க, நாங்க 10.5 லட்சம் கொடுத்துருக்கோம்.
என்ன சொல்றாங்கன்னா
இல்ல, தவறான செய்தி, தவறான
சரிங்களா?
இல்ல நிதி, அதாவது நிதி அவங்க 1 லட்சம் கொடுத்தாங்கன்னா 3 லட்சம், அந்த நிதியில 3% அதிகம், ஒட்டுமொத்த பெர்சன்டேஜ் எவ்வளவுன்னு
தகவலை கொடுக்குறீங்க.
அதுதான் நானும் கேட்கிறேன்.
கேக்குறாங்க.
அதுதான் 3 டைம் ஹையஸ்ட் தான் ஓப்பனா சொல்றேன். நிதியோட 3 டைம் ஹையஸ்ட் சொல்றேன், நீங்க செக் பண்ணிக்கங்க.
இல்ல, அன்னைக்கு இருந்த பொருளாதாரத்தை கம்பேர் பண்ணும்போது அதுக்கு காம்பன்சேஷன் ஆகுது.
நீங்க ஏங்க நீங்க வந்து பொருளாதாரம் இருளாதாரம் போனா தனி டாபிக் பேசணும். எவ்வளவு கொடுத்தீங்கன்னு கேட்டா அதுக்கான பதில சொல்லிட்டேன், சரிங்களா? அது தனி டாபிக் வச்சுக்கலாம். நீங்க வந்து பொருளாதார ரீதியா பேசுனா ஒவ்வொரு கணக்கு தனித்தனியா பேசணும். இருங்க, முடிச்சிடுறேன், இருங்க. நீங்க ஏன் பயப்படுறீங்க? இருங்க, என்ன சொல்ல விடுங்க.
நான் பயப்படல.
நீங்க பயப்படாதீங்க, இருங்க, நான் சொல்றேன் முழுசா. இப்ப நாங்க என்ன கேக்குறோம், தமிழக அரசுக்கு வந்து மத்திய அரசாங்கம் வந்து நிதி தரல, நாங்க நிதி இல்லாம கஷ்டப்படுறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல. நிதி இல்லாம கஷ்டப்படுற நீங்க 525 கோடி செலவுல கலைஞர் பன்னாட்டு மையத்தை ஏன் நீங்க இம்மிடியட்டா செயல்படுத்த துணிகிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறோம். கும்பகோணத்துல நல்லா இருக்க வயலெல்லாம் தரிசு நிலமா ஆக்குற மாதிரி போய் ஆக்கி நல்லா விளைஞ்சிட்டு இருக்க வயல்கிட்ட போய் கலைஞர் பல்கலைக்கழகம் வைக்க போறோம்னு சொல்லி அங்க இருக்கவங்க விவசாயிகளை காலி பண்ணி ஏன் காலி பண்றீங்க?
இல்ல, அது கல்வி அந்த மாதிரியான இதுதான். நீங்க பேர் பிரச்சனையா இருந்தாலும் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கிறதுங்கிறது கல்வி,
ஏங்க நான் நல்லா கேட்டுக்கங்க, நீங்க நிதி இல்லைன்றீங்க, ஆசிரியர் கொடுக்க பணம் இல்லைன்றீங்க.
அதுக்காக கல்வி கட்டடம் கட்டுறாங்க.
இப்ப கல்வி இல்லைங்க, கலைஞர் பல்கலைக்கழகம் இங்க இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கே சம்பளம் கொடுக்காம இருக்கீங்க. நீங்க என்னங்க நீங்க பேசுறீங்க? 11 பல்கலைக்கழகம் வேந்தர்களை நியமிக்கல, சம்பளம் கொடுக்காம பல்கலைக்கழகம் தள்ளாடிட்டு இருக்கீங்க. கலைஞர் பேர்ல ஒரு பல்கலைக்கழகம் ஓபன் பண்றது, கும்பகோணத்துல இருக்கக்கூடிய வயலெல்லாம் நீங்க அழிக்கிறீங்களா? அதுக்கெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்களா?
இல்ல, உங்களுக்கு பல்கலைக்கழகம் கட்டுறது பிரச்சனையா இல்ல கலைஞர் பேர்ல
ஏங்க நாங்க கேட்கறது இருக்கிற பல்கலைக்கழகங்களை மேம்படுத்துவதற்கான நிதியை ஒதுக்கி அதற்கான சம்பளங்களை கொடுத்து அதற்கான மற்ற விஷயங்களை பண்றதை தவிர்த்து கலைஞர் பெயரால் ஓபன் பண்ணுன்ற ஒரே காரணத்துக்காக பெரிய பெரிய நிதி அங்க போய் முடக்குறீங்க. இப்ப நீங்க லைப்ரரி கட்டுறீங்க, நம்ம எதுவும் கேட்கல. லைப்ரரின்றது மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயம், அதுவும் கலைஞர் பேரே வைக்கிறீங்க, கேட்கல. பேனா வைக்கிறதுக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சோம். இப்ப பேனா வைக்கிறதுக்கு 81 கோடி ஒதுக்குனீங்க, எதிர்ப்பு தெரிவிச்சோம், நிக்குது அப்படியே. கலைஞருடைய மணிமண்டபத்துக்கு 41 கோடி நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வரி பணத்துல தான் சம்பாதிக்கும், வேற கொடுக்குறோம், அதுவும் நம்ம எதுவும் பண்ணல.
இல்ல, அதெல்லாம் முன்னாள் முதலமைச்சர்ங்கிற இதுல தானே கட்டுறாங்க.
எந்த வேணா பண்ணுங்க, நாங்க கேட்கறது நீங்க மத்திய அரசு நிதி தரல,
இப்ப நீங்க சொன்னது எல்லாமே ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு செய்யக்கூடியது தானே, அதுல என்ன தவறு இருக்க போகுது?
நாங்க தவறு ரைட்டுன்னு சொல்லுங்க. நீங்க நிதி வரலை நிதி வரலன்னு சொல்லிட்டு இதற்கான நிதியை மட்டும் நீங்க முன்னாடி வைக்கிறீங்களே, மற்றதற்கான நிதியை ஏன் தர மாட்டேன்றீங்க?
அப்ப நிதி வரலைன்னா இதை எதுவுமே செய்யக்கூடாதுன்னு இருக்கா?
நாங்க எந்த நிதி தரல, எந்த நிதி தரல சொல்லுங்க.
இப்ப நிதி இல்ல,
எந்த மகாத்மா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்,
இது மாநில அரசினோட நிதியில கட்டியிருப்பாங்க.
மகாத்மா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல இருந்து, ஆவாஸ் யோஜனால இருந்து, கரீப் கல்யாண்ல இருந்து, மெட்ரோல இருந்து, குலசேகரப்பட்டத்துல செகண்ட் யூனிட் போட்டதுல இருந்து எல்லாற்றுக்கான நிதியை கொடுக்காமல் இங்க மாநில அரசு செயல்படவே முடியாதுங்க.
சார்.
ம்
மாநில அரசு எப்படிங்க செயல்பட முடியும் மத்திய அரசு நிதி இல்லாம?
பல மாத போராட்டத்துக்கு அப்புறம் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு இப்பொழுது பணம் ஒதுக்கி இருக்கிறாங்க.
இப்ப அது காங்கிரஸ் சொன்னது.
ரயில்வே இரண்டாம் கட்ட திட்டத்துக்கு பல மாதங்கள் போராடிய பிறகு ஒதுக்கி இருக்காங்க. இப்ப SSA திட்டத்துல 2052 கோடி வரணும், அதை குடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதை கொடுக்கவே மாட்டேங்கிறாரு.
மறுபடியும் பாரு தவறு பண்றாங்க.
அப்புறம் ஆசிரியர்கள் சம்பளம் கொடுக்குறேங்கிறாரு.
பிஎம் இது பாருங்க, ரயில்வே திட்டத்துக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி, ரயில்வே திட்டத்துக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஒதுக்குனது 6000 கோடி,
கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நீங்க கொடுங்க சார்.
ம்
ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஒதுக்குனது வெறும் 800 கோடி.
ம்
இப்பயும் இந்த நிதியை தென்னக ரயில்வே மாற்றி கொடுத்ததுக்கு என்ன சொல்றாங்க, பணத்தெல்லாம் மாத்திட்டாங்கன்னு ஒரு கட்டுக்கதை கட்டினாங்க. அதுக்கு ரயில்வே நிர்வாகம் தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கு. என்னன்னா, இங்க உள்கட்டமைப்பும் வேண்டிய நிலத்தையும் இங்க மாநில அரசு செய்யறதுக்கு லேட் பண்றதுனால அது நிதியை வைத்திருக்காமல் எதற்கு தேவையோ அதற்கு செலவு பண்ண விட்டு திருப்பி அது சைக்கிள்ல மறுபடியும் இங்கேயே வந்துருன்ற விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. அது கொடுத்த பிறகுதான் அமைதியானாங்க. நகைக்கடன் கொண்டு நகைக்கடன் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஜனவரி மாசம் வரையும் நகைக்கடனுக்கு எந்த ஒரு புதுசா எந்த திட்டமும் கிடையாது. 2 லட்சம் நகைக்கு வந்து எந்த ஆவணங்கள் இல்லாமல் வைக்கலான்னு ரிசர்வ் பேங்க் அறிவிச்சிருச்சு. அதற்கு ஒரு கண்டன தீர்மானம் போடுறாங்க. எப்படி பாருங்க, முடிஞ்சு போன விஷயத்துக்கு முடிச்சுட்டாங்க,
சார் ரொம்ப முக்கியமானது சார். முடிய இனிமேதான் வரப்போகுது
சரி,
நகைக்கடன் முடிச்சுட்டாங்க.
ரிசர்வ் வங்கி அறிவிப்பு சார்.
ரிசர்வ் வங்கி இருங்க இருங்க, நீங்க சொல்ல விடுங்க, இருங்க, நீங்க ஏன் சொல்ல விடுங்க, நீங்க
அது ரொம்ப முக்கியமானது சார். அதை அது
இல்ல அவர் என்ன பிரச்சனை இல்ல, நான் வெங்கடேஷ் நான் கேட்டுட்டு இருந்தேன்.
ஏன் சொல்ல விடுங்க, இருங்க. நகைக்கடன் வந்து முடிஞ்சு போச்சு.
நகை கடன்ல என்ன பிரச்சனை? நகை கடன்ல அவங்க தான் 2 லட்சம் வரைக்கும் கிடையாதுட்டாங்களே.
சார் நான் என்ன சொல்றேன் சார், உன்னுடைய பாட்டன் பூட்டன் இல்ல சார், அதை விடுங்க.
இல்ல 2 லட்சம் வரைக்கும் கட்டுப்பாடு
உன்னுடைய பாட்டன்
இல்ல.
ஏங்க அதுதான் நிறைவேற்றவே இல்லைங்க.
பூட்டனுடைய நகை சார் 2 லட்சம் சார்.
ஜனவரி மாசம் வரைக்கும் கிடையாதுன்ட்டாங்களே, மக்களுடைய
சார் ஜனவரி மாசம் அப்புறம் மட்டும்,
கிளாரிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக.
இல்ல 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 நான் ஒரே ஒரு
ஜனவரிக்கு அப்புறம்
வெங்கடேஷ்
விஷயத்தை பதிவு பண்ணிடுறேன்.
இல்ல ஜனவரிக்கு
வெங்கடேஷ் இல்ல
ஒரு விஷயம் இல்ல, ஒரே ஒரு பதிவு பண்ணிடுறேன்.
அப்புறம் சார்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாண்புமிகு எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கொடுத்த லெட்டரை வச்சு பார்த்து மற்றவங்க எல்லாம் கேட்டுட்டு நாங்க இதை போஸ்ட்போன் பண்ணிக்கிறோம், மக்களுடைய குறைகளை மக்களிட்டிருந்து வரக்கூடிய இல்ல அப் டு 2 லேக்ஸ்க்கு எதுவுமே தேவையில்லைங்க.
அப் டு 2 lakhs தானே, அப் டு 2 lakhs உங்களுக்கு கட்டுப்பாடுகளை தளர்த்தி இருக்கிறாங்க.
பழைய மாதிரி நீங்க 90% உங்களுக்கு கிடைச்சிருங்க. இந்த அவங்க சொன்ன 9 சரத்துகளும் அடுத்த ஜனவரி மாசம் வரை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
சரி
அதுவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்கள் கிட்ட வருகிற மனுக்களும் மக்கள் சொல்லுற விஷயங்களையும் நம்ம ஆராய்ந்த பிறகு பின்பு அறிவிப்போம்னு சொல்லி முடிச்சுட்டாங்க.
சரி
அதுக்கு நீங்க எதுக்கு கண்டன தீர்மானம் போடுறீங்க?
சார் இந்த கண்டனத்துக்கு அப்புறம் தான் இந்த எல்லோரும் இல்ல இந்த
சரி, ஓகே சார், கண்டனத்துக்கு அப்புறமா
ஏங்க இது முடிஞ்சு 4 நாள் ஆகுதுங்க.
கண்டன தீர்மானம், இல்ல கண்டன தீர்மானத்துக்கு அப்புறம் இல்ல, இதுக்கு எதிரான கடுமையான எதிர்ப்பு வந்த பிறகுதான்.
சார் அதான் முடிச்சுட்டாங்களா, அதுக்கப்புறம் எதுக்கு தீர்மானம்னு?
அதான் இல்ல இல்ல கடுமையான அதுல இல்ல, மறுபடியும் வந்து ஒரு கொஞ்ச நாள் ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு காலக்கெடு இருக்கு.
இல்ல இல்ல அதுல என்ன இல்ல அது என்ன சொல்றாங்கன்னா, இல்ல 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 2 லட்சம் வரைக்கும் இல்ல ரெண்டு இல்ல
அதுக்கு ஒரு காலக்கெடு தேவை. அடுத்த ஜனவரி வரைக்கும், டிசம்பர் வரைக்கும் அது தேவையில்லை சார். இது தேவையில்லை சார். பாட்டன் பூட்டனுடைய நகைக்கு எல்லாம் நீ வந்து நீ ரசீது கொண்டு வா, பில்லு கொண்டு வான்னா எப்படி சார் கொண்டு வர முடியும்?
என்ன சொல்லியிருக்காங்க? இல்ல இல்ல கிளாரிஃபை பண்ணிக்கோ சார் மக்களுக்கு.
சொல்லுங்க
அதாவது 2 லட்சம் வரைக்கும் கட்டுப்பாடுகள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா? இதுக்கு ஏதாவது பீரியட் லிமிடேஷன் வச்சிருக்காங்களா?
இல்ல இல்ல 2 லட்சத்துக்கு எந்த ஆவணமும் தேவையில்லை,
இல்ல இல்ல சரி
சார், எனக்கு 10 லட்சம் வேணும் சார்.
நேரடியா போய் வைக்கலாம்.
சார், ஏழை எளியவர்களுக்கு சார் நீங்க சார் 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 அதே சார் நீங்க அந்த தீர்மானத்தை வாசிச்சீங்களா?
என்னுடைய பாட்டன் சொத்து என்ன நகை இருக்கு, நான் 10 லட்சம் வேணாம். நீங்க அதெல்லாம் உங்க பாட்டன் உங்க ரசீது கேட்பீங்க.
ஏழை எளியவர்கள் அப்படின்னு அதுக்குதான் ஒரு 2 lakhs limitation பண்ணியிருக்காங்க.
ஆமா sir, ஏழை எளியவர்கள் 10 லட்சம் எல்லாம் பயன்படுத்த முடியாதா?
சரி ஓகே
சரிங்க, 10 லட்சம் வேணும்ல?
ஓ, 2 லட்சம் 1 லட்சம் தான் ஏழையா?
சரி ஓகே சரி
உங்களுக்கு 10 லட்சம் தானே வேணும்?
10 லட்சம் பெரிய அமௌண்டா?
ஓகே சரி ஓகே
இருங்க, உங்களுக்கு 10 லட்சம் தானே வேணும்?
வேணும்.
தமிழ்நாடு கூட்டுறவு வங்கியில அந்த மந்திரி பெரிய கருப்பன் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு, வாங்கிக்கோங்க, நல்லா வாங்கிக்கோங்க.
நான் வந்துடுறேன். சரி ஓகே சரி ஆதித்யன் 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 தீர்மானங்கள்ல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பை முறையாக முழுமையாக நடத்த வேண்டும், இதெல்லாம் நடத்துறோம்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஒரு இன்சிஸ்ட் பண்றாங்களா?
ஆமா ஆமா.
இன்னொன்னு, அதிமுக ஆட்சி காலத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை போட்டதெல்லாம் எங்க ஆட்சி காலத்துல விசாரிக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு கண்டனமா கொடுத்திருக்காங்க.
ஏன்னா அது வந்து எப்படின்னா, இடி வந்து இப்போ அமலாக்கத்துறை நம்ம பொதுவாகவே தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆக்ஷன் எடுத்தாலும் அது அரசியலாக தான் பார்க்குறாங்க. அவங்க தொழில் துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்தாலும் அரசியலாக்கப்படுகிறது. அதில் வந்து இவங்க பழைய வழக்கை வச்சு தான் இப்போ பண்ணுறான்னு சொன்னால் கூட, ஏன் இப்போ உள்ள சிலர் வந்து ஏன் தலைமறை ஆகிறாங்கன்னு ஒரு பிரச்சனை கேள்வி எழும்புது. ஒரு பட அதிபர் ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இப்போ தலைவர் ஆகிட்டாங்க, ஏன் பழைய பிரச்சனை தானே, ஏன் இப்போ இவங்க ஏன் தலைமறை வர்றாங்க, அப்படி ஒரு பிரச்சனை எழும்புது. அதனால தான் இது அரசியல் சொல்லிட்டு உடனே இவங்க கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா டாஸ்மாக் விவகாரத்தில் இந்தியா ஃபுல்லாக தேசிய அளவில் நமக்கு தெரியும், அரவிந்த் கெஜ்ரிவால் பதவி இழப்புக்கு அது ஒரு காரணமாகி போச்சு. அது வந்து தெலுங்கானாவில் எதிரொலிச்சிச்சு. அதே மாதிரி இங்கேயும் ஒரு செட்டப் இருக்குமாங்கிற ஒரு இதில் தான் இந்த 1000 கோடி வந்த உடனே அது பிரச்சனை ஆரம்பிச்சுட்டு, இப்போ அதே மாதிரி இவங்களை நம்மளையும் அதே மாதிரி இடி வலையில சிக்க வச்சிருவாங்களான்னு ஒரு அச்ச உணர்வு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த இப்பவுமே அதை கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அதை பழைய வழக்கா இருந்தா கூட தங்களையே அதில் இழுத்துருவாங்களோ ஒரு பழக்கம். ஏன்னா
இப்ப அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பை முழுமையா நடத்த வேண்டும். மத்திய அரசு ஏற்கனவே சொல்லிட்டாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு. இன்னும் பாமக போன்ற கட்சிகள்லாம் சொல்லுது, அப்படி தேவைன்னா மாநில அரசே கூட எடுத்து ஒரு ரிப்போர்ட்டை வச்சுக்கலாம், அதை வச்சு பயன்படுத்துறோமோ இல்லையோ தேவைன்னா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற உரிமை மாநில அரசுகிட்ட இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமா. ஆனா
அது ஒரு தீர்மானமாக கொண்டு வந்திருக்கிறதுக்கான தேவை என்ன?
இல்ல இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு உங்களுக்கு மாநில அரசு எடுத்தா சர்வேன்னு சொல்றாங்க. சர்வே மட்டும்தான். அது வந்து அபிஷியலா ஒரு முத்திரை கொடுக்கணும்னா அது மத்திய அரசு எடுத்தா தான் அது அபிஷியல் முத்திரை. மற்றபடி இவங்க எடுத்து சர்வே வச்சுட்டு இவங்க பண்ணலாம். அது இப்போ நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் நிற்கும்.
எஸ், அதான் கேட்கிறேன். எடுக்கலாம், எடுக்கிறதுக்கான எடுக்கலாம், வெளியிடலாம்.
ஆமா, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எத்தனையோ மாநில அரசுகள் எடுத்திருக்காங்க, பீகார் எடுத்திருக்காங்க, நம்மளும் எடுக்கலாம். ஆனா அது எடுத்தா அது கட்டாயம்.
அதை வச்சு ரிசர்வேஷன் கொடுக்க முடியாது. மாநில அரசு எடுத்திருக்கிறத வச்சு ரிசர்வேஷன் கொடுக்க முடியாது.
ஆமா ஆமா,
ஆனா எடுக்கலாம், எடுத்து வெளியிடலாம்.
ஆமா, உச்ச நீதிமன்றத்துல போய் பிரச்சனை கட்டாயம் முட்டும் அது. அதனாலதான் இவங்க அதை தயங்குறாங்க. இன்னொன்னு, தமிழ்நாடு சாதி பிரச்சனை உங்களுக்கே தெரியும். எம்ஜிஆர் காலத்துல இருந்து இடஒதுக்கீடு இப்போ வரும்போதெல்லாம் எல்லா ஜாதியும் கேட்டும்போது அளவுக்கு மீறி போயிட்டுனால அந்த விட்டு பண்ணாரு. அதே மாதிரி இங்கே அது பெரிய அரசியல் ஆனா பெரிய கொந்தளிப்பு வரும். அது மத்திய அரசு எடுத்தா அது சுமூகமாக போயிடும், அது பிரச்சனையில் சிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் சேஃபா இந்த மாதிரி பண்றாங்க இவங்க.
சரி சரி, மத்திய அரசே எடுத்துடலாம்.
இல்ல, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதாக மத்திய அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதை இல்ல அதை வலியுறுத்தும் பட்சத்தில் தான் அதை இல்ல இல்ல வெறும் அறிவிப்பாக நின்று விடக்கூடாது.
அதுக்கப்புறம் என்ன அழுத்தம்? எல்லாம் முடிஞ்ச பிறகு சார் நான் என்ன கேக்குறேன்னா
எல்லாமே முடிஞ்ச போனதை மறுபடியும் மறுபடியும் போகாத ஊருக்கு வழி தேடுறீங்க.
இந்த பாருங்க, வெறும் வெறும் அறிவிப்பு உங்களுக்கு அதெல்லாம் என்ன இருக்கு? அது நீங்க ஒத்துக்கிட்டீங்களா?
போகாத ஊருக்கு வழி தேடுனா எங்க போக முடியும்?
ஒத்துக்கிட்டீங்களா? நாங்க ஒரு தீர்மானம் போடுறோம், உங்களுக்கு என்ன இருக்கு? அதை நீங்கள் மத்திய அரசு செய்ய வேண்டும், இல்ல மத்திய அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அது வலியுறுத்த உங்களுக்கு என்ன அது கஷ்டம் இருக்கு?
சார், எல்லாம் அறிவிச்சதெல்லாம் செய்ய,
அவங்க தீர்மானம் தானே போடுறாங்க. நாங்கள் சொன்னதை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டது, அதை வந்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள். அதுக்கு வந்து தீர்மானங்கிறது வேண்டுகோள் தீர்மானம். அதுல வந்து ஒண்ணும் கண்டிச்சு தீர்மானம் போடலையே, அதை ஏற்கிறோம். மத்திய அரசு அதை உடனடியாக செய்து அதை முடிக்க வேண்டும், மக்களுக்கு பயன்படுற மாதிரி.
அதான் போஸ்ட் டேட்டட் தீர்மானம், போஸ்ட் டேட்டட், அதான் போஸ்ட் டேட்டட்.
அது ஆமா, அது கோரிக்கை தீர்மானம், அது கண்டன
அதாவது
அதாவது ஒரு அறிவிப்பு வந்த பிறகு
தீர்மானம் அல்ல, அது கோரிக்கை தீர்மானம்.
கண்டன தீர்மானம் வேற, கோரிக்கை தீர்மானம். புது விளக்கத்தை கொடுக்குறாரு காங்கிரஸ் சேர்ந்தவர்.
இப்ப இடி சிபிஐ வச்சு நீங்க வந்து
போஸ்ட் டேட்டட்னா
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம் தீர்மானத்துல இருக்கு, கண்டிக்கிறோம் தீர்மானத்துல இருக்கு.
ஆமா கண்டிக்கிற போடவே இல்லை, போடவே இல்லை. இங்க காட்டுங்க, காட்டுங்க.
நீங்க செக் பண்ணுங்க, நீங்க பேப்பர் எடுத்து பாருங்க சார்.
இல்ல இல்ல இல்ல, அந்த தீர்மானத்துல அது இல்ல.
ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார், நான் ஒரு விஷயம் சொல்றேன் சார். நீங்க அவங்க தீர்மானம் எல்லாம் என்ன வேணா போட்டுக்கிட்டோம், நம்ம பப்ளிக் கொடுக்குற கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்லணும். இன்னைக்கு காலையில நாளிதழ் பாத்தீங்கன்னா அருமையான ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. 10,000 கோடி மதிப்புள்ள தொழிற்சாலைகள் இங்கிருந்து ஆந்திராக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. இங்க இருக்கக்கூடிய தொழில்துறை அமைச்சர் சிவசங்கர் ஆகட்டும், சாரி தொழில்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு ஆகட்டும், மற்றவர்களெல்லாம் என்ன பண்றாங்க, தேர்தல் வேலை பாக்குறாங்களா, இங்க வேலை நடந்திருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி அனுப்புறாங்க. என்னென்ன கம்பெனிஸ் போயிருக்கு அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அதாவது ஜூபிட்டர்னு ஒரு கம்பெனி போயிருக்கு, அப்புறம் எல்ஜின்னு ஒரு கம்பெனி போயிருக்கு, அப்புறம் வந்து ஸ்ரீஜா டைரின்னு ஒரு கம்பெனி போயிருக்கு, மதர் டைரி, இந்த கம்பெனிஸ் எல்லாம் ஷார்ட் பீரியட்ல இங்க இருந்து ஷிஃப்ட் ஆயிருக்கு, போயிருக்கு.
ஏன் போயிருக்கு? ஏன் ஏன்
ஏன் போயிருக்குன்னு திமுக அரசு தான் சொல்லணும். குஜராத்துக்கு செமி கண்டக்டர்
நான் சொல்றேன்
அவர் சொல்றாரா?
போயிடுச்சு,
சார்,
அவர் சொல்றாரு.
குஜராத்துக்கு செமி கண்டக்டர் போயிடுச்சு.
அந்தந்த மாநிலமும் அதை வந்து நிறுவனம் பண்றதுக்கு வந்து இடஒதுக்கீடு, அந்த இடம் கொடுக்கிறது, அதுக்கான டாக்ஸ் வந்து குறைக்கிறது, இது போன்ற சலுகைகளை எந்தெந்த மாநில அரசு கூடுதலாக சொல்லுகிறதோ அந்த மாநிலத்துக்கு பல தொழில்கள் வந்து அங்கிருந்து இங்கே வந்திருக்கு.
சரி, இன்னொரு விஷயம் நான் முன்வைக்கிறேன்.
அது மாதிரி நம்ம ஊர்ல இருந்தும் சில தொழில்கள் போவோம். அது தொழிலதிபர்களுடைய முடிவு அந்தந்த மாநிலத்துல
அவரு வந்து
அப்ப அவங்க ஆஃபர் கொடுக்காம அங்க
இருந்து. ஆமா,
ஆஃபர் கொடுக்கலாம்,
போயிருக்காங்க.
ஆஃபர் தான்,
ஆஃபர் கொடுங்க, இங்க வேலை வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாடு ஆஃபர் கொடுக்கல.
இன்னொன்னு சொல்றேன், இன்னொரு சொல்லி முடிக்கிறேன்.
சரி சார், அதெல்லாம் ஏற்கனவே ஆஃபர் எல்லாம் கொடுத்தாங்க
மாசு கட்டுப்பாடு வாரியத்துல, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்துல ரிட்டையர் ஆனவர்களுக்கெல்லாம் திருப்பி வேலையை கொடுத்து அவங்க வேலை செய்ய சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை மறுக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை செய்ய தெரியல, அதனால ரிட்டையர் ஆனவர்களுக்கு எல்லாம் வேலை கொடுக்கணும்.
சரி,
இது வந்த அறிக்கை, நான் பொய் சொல்ல. 10 லட்சம் பேருக்கு, அதாவது கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்கன்னா, வேலைக்கு வந்தா 10 லட்சம் பேருக்கு நாங்க 4 ஆண்டு ஆட்சிகளை வந்து வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்ன நீங்க இதுவரையும் வெறும் 40,000 பேர் தான் வேலை கொடுத்துருக்காங்க இந்த தமிழக அரசாங்கம்.
முருகன் சார் அப்படியா? இப்போ இருக்க இளைஞர்களுக்கு வேலை செய்ய தெரியல அப்படின்னு
அது இல்லாம ஜாக்டோ ஜியோ அமைப்பு போராட்டம் எல்லாம் இதை எப்படிலாம் மடைமாற்றி செய்யணும்.
இப்படி சொல்லலாமா சார்?
நான் சொல்ற இந்த குற்றச்சாட்டு எல்லாம் தொழிற்சாலைகள் மடைமாற்று செய்யறது, இந்த மாதிரி வேலை வாய்ப்பு 10 லட்சம் வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு வெறும் 40,000 வேலை வாய்ப்பு தருது.
இளைஞர் சார் சார் சொல்லலாம்.
இந்த மடைமாற்று செய்வதை இல்ல இந்த மடைமாற்று செய்வதற்காகத்தான் அங்க மத்திய அரசை நோக்கி அவர்கள் தீர்மானங்களை நிறைவேற்றுறாங்க.
நில்லுங்க, டைம் இல்ல, டைம் இல்ல, டைம் இல்ல. அப்படி சொல்லலாமா சார்?
சார். நீங்க எதா இருந்தாலும் இங்க உள்ள ஆளுங்கட்சி பல தீர்மானங்களை போடுகிறது இல்ல, அதெல்லாம் வந்து தவறான தகவல் சார்.
இல்ல இளைஞர்களுக்கு வேலை செய்ய தெரியாது
இளைஞர்களுக்கு எல்லாம் வேலை செய்ய திறமை இல்ல, அதனால நாங்க வந்து பழைய ஆளெல்லாம் எடுத்துக்கிறோம் சார்.
நீங்க பேசுறீங்க, நாளிதழ் எடுத்து பாருங்க, நாளிதழ் எடுத்து பாருங்க.
இதெல்லாம் தவறா யாராவது இதை சொல்லுவாங்களா சார்?
நான் ப்ரூஃபோட காட்டுறேன், நான் ப்ரூஃபோட காட்டுறேன், நான் ப்ரூஃபோட காட்டுறேன்.
சார் பழைய அதெல்லாம் கிடையாது சார்.
தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்துல ஓய்வு பெற்றவர்கள் எல்லாம்
யார் சார் சொல்றது?
சொல்றாரு.
இன்றைக்கு வேலைக்கு செய்துட்டு இருக்காங்க.
நீங்க
அது வேற சார்.
செக் பண்ணுங்க.
சவால் எடுக்கிறீங்களா?
கேட்டதுக்கு இளைஞர்களுக்கு வேலை செய்ய தெரியல,
இல்ல
இல்ல, அவர் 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 ப்ரூஃபோட சொல்றாரு.
ட்ரைனிங் இல்ல, ட்ரைனிங் இல்லன்றாங்க.
சார், நீங்க
இளைஞர்களுக்கு ட்ரைனிங் இல்லன்றாங்க.
சரி, ப்ரூஃப் பாத்துக்கலாம், ப்ரூஃப் பாத்துக்கலாம்.
மத்திய அரசாங்கத்தின் கீழே இருக்கக்கூடிய ஐசிஎஃப்ல கூட முன்னால் வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாம் வேலை கொடுக்குறாங்க சார்.
நன்றி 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 முருகேன், நன்றி முருகேன் சார், நன்றி நன்றி நன்றி.
அதுக்காக
மத்திய
ஆமா ஆமா ஆமா.
அது திறமையானவர்களுக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
அரசு, நன்றி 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 நன்றி.
முன்னால் வேலை செஞ்ச வேலை ஆமா, 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தரதான் இந்த அரசாங்கம் வந்துச்சு.
அவர்களை
மத்திய அரசை மீண்டும்
10
பயன்படுத்திக் கொள்கிறாங்க சார்.
விமர்சிக்கும் திமுக பொதுக்குழு தீர்மானமும் கண்டனங்களும் என்ற விவாதத்தில் மூன்று கருத்துரையாளர் நம்மோடு பங்கெடுத்தாங்க.
லட்சம் பேருக்கு வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு வெறும் 40,000 பேருக்கு தான் வேலையை கொடுத்துருக்கீங்க.
மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களை மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.
மற்ற டிவி மாதிரி.